அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு தக்காளி வெங்காயம் போட்டு குருமா, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு சப்பாத்தி தேய்ச்சி வச்சாச்சு. பாத்திரம் சூடாகுது. ஒரு ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்குருவோம் குருமாக்கு. பட்டை சோம்பு தாளிச்சுக்கலாம். தேங்காய், சின்ன வெங்காயம், சோம்பு, உருளைக்கிழங்கு வாயுனால ஒரு பத்து மிளகு போட்டு அரைச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக சேர்த்துக்கிடுவோம். நல்லா வேக வச்சு உருளைக்கிழங்குலாம் நறுக்கி வச்சாச்சு. தக்காளி தேவையான தக்காளி, நல்லா பெரிய தக்காளி ரெண்டு, வெங்காயம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். நல்லா வதக்கி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பொன்னிறமாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குருவோம். தக்காளி, உருளைக்கிழங்கு, மல்லித்தழை, புதினா, பச்சை மிளகாய், தேவையான கல்லுப்பு. நம்ம காலிஃப்ளவர் நல்லா நறுக்கி வெது வெதுன்னு வெந்நீரில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கிடுவோம். குழம்பு மசாலா இப்போ குழம்பு மசாலா தேவையான தண்ணி ஊற்றி காய் நல்லா வேகட்டும். அம்மா அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கிடுவோம். குருமா ரெடி. கருப்பு கவுனி, கம்பு, உளுந்து, அரிசி அரைச்சி பார்ப்போம். தோசை எப்படி வருது. காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம அரைச்ச மசாலா சேர்த்து குருமா ரெடி. சப்பாத்தி போட தோசைக்கல் வச்சாச்சு. குருமா ரெடி ஆயிடுச்சு. கம்ம கம்ம குருமா. காலையில் சாப்பாடு முளைக்கட்டிய பச்சை பயிறு, பாசிப்பயிறு, பாதாம். சுட சுட சப்பாத்தி போட போகிறோம். ஹரி பேசுகிறான். ஹரி பேசு. சாப்பிட்றியா ஹரி? தண்ணியை தெளிச்சுட்டு போகிறேன். ஹரி வா சாப்பிட. ஹரி வா சாப்பிடு. சாப்பிட்றா.
சப்பாத்தி, காலிஃப்ளவர் குருமா, பயறு வகை முளை கட்டினது. Thank you. அருமையாக இருக்குது.